பொங்கல் தினத்திற்கு பிறகு வெளிவந்த திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா திரௌபதி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல வசூலை கொடுத்துருக்கு. படத்தோட பட்ஜெட்டு ஒரு நார்மலான ஒரு பட்ஜெட்டு தான். ஆனால் படத்தை பொறுத்த வரைக்கும் கதைக்களம் என்பது ஒரு ரௌத்திரம் போல படத்தோட கதைகள் அமைஞ்சிருக்கு. படத்தோட கிளைமேக்ஸ் வரைக்கும் படம் ஒரு விறுவிறுப்பான ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கும் அளவுக்கு இந்த திரைப்படத்துக்கு திரையரங்குகள் கொடுக்கப்பட்டது. குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு கலெக்ஷனை தான் கொடுத்துருக்கு. தமிழ்நாட்டில் மட்டுமே இந்த திரைப்படத்தோட கலெக்ஷன் இன்றைய டேட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்துருக்கு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பத்து லட்சம், ஆந்திரா, பெங்களூர் போன்ற இடங்களில் இந்த திரைப்படத்தோட வசூலை பொறுத்த வரைக்கும் ஓரளவு ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோட வசூலை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படம் ஆறு கோடி கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்கு. பொதுவாக ஒரு நல்ல திரைப்படம் தான் நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு ஒரு முன்னோர்கள் கதைகளமாக வச்சு எடுத்துக்கிறாங்க. படத்தில் ஒவ்வொரு விஷயமே துல்லியமாக மோகன் அவர்கள் காமிச்சிருப்பார். சென்னையை பொறுத்த வரைக்குமே திரையரங்கை பொறுத்த வரைக்குமே அதிக திரையரங்கில் கொடுத்திருந்தாலும் ஷோவை பொறுத்த வரைக்கும் ஒரு நார்மலான ஷோ இருந்திருந்தாலும் படத்திற்கு ஏற்றார் போல எல்லா காட்சிகளும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக காமிச்சிருக்கிறாரு. கிராஃபிக்ஸ் இருந்திருந்தாலும் படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல கலெக்ஷன் ரிப்போர்ட் தான் கொடுத்துருக்கு. படத்தோட பட்ஜெட்டையும் தாண்டி படம் ஒரு நல்ல வசூலை தான் கொடுக்கும். படம் ஒரு நார்மலான ஒரு கலெக்ஷன் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜான படமாக தான் போயிட்டு இருக்கு. திரௌபதி ஓரளவு பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல வசூல் தான். அடுத்த திரைப்படம் என்று பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சூப்பரான திரைப்படம் தான் ஜாக்கி. ஜாக்கி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர்கள் நடிச்சிருப்பாங்க. புதுமுகமாக இருந்தாலும் படத்தை பொறுத்த வரைக்குமே பழைய ஆள்லாம் இருந்திருந்தாலும் படத்தில் ஒரு விறுவிறுப்பான ஒரு கிராமத்தை சார்ந்த ஒரு கதைகள் தான். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே திரையரங்கில் இரநூறு திரையரங்கு மேலே தான் கொடுத்துருக்காங்க. சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திண்டுக்கல் போன்ற இடங்களில் இந்த திரைப்படத்தோட ஓரளவு எதிர்பார்ப்புகள் மற்ற திரைப்படங்கள் இருந்திருந்தாலும் வசூல் ரீதியாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல கலெக்ஷன் தான் கொடுத்துருக்கு. தமிழ்நாட்டில் மட்டுமே பத்து லட்சம், அதனை தொடர்ந்து கேரளாவில் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எட்டு லட்சம், அதனை தொடர்ந்து ஆந்திரா, பெங்களூர் இருக்குல்ல ஓரளவு நார்மலான ஒரு கலெக்ஷன். திரையரங்கை பொறுத்த வரைக்கும் அதிகமாக கொடுக்கல. ஏன்னா புதிய திரைப்படங்கள் மற்ற திரைப்படங்கள் அதிகமான திரைப்படங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ஷோகள் கொஞ்சம் கம்மி பண்ணிடுவாங்க. அதுபோல் இந்த ஜாக்கி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஷோகள் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. படத்தோட பட்ஜெட் ஒரு நார்மலான பட்ஜெட் தான். ஒரு விறுவிறுப்பான ஒரு கிராமத்தை சார்ந்த ஒரு கதைகளமாக இருந்தாலும் படத்தோட பட்ஜெட்டையும் மீறி இன்னும் வசூல் அந்த அளவுக்கு ஒன்றும் கொடுக்கல. ஒரு நார்மலான ஒரு கலெக்ஷனை தான் இந்த திரைப்படமும் வெட்டி கொடுக்கிறது. பொதுவாக ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைஞ்சிருக்கு ஜாக்கி. ஒரு நார்மலான கலெக்ஷன். ஹாட் டு ஸ்பாட் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பரான ஒரு வெற்றின்னு தான் சொல்ல முடியும். இந்த திரைப்படத்தில் எம் எஸ் பாஸ்கர் அவரோட வசனங்கள் பட்டி தொட்டியெல்லாம் ட்ரெண்டிங்கில் இப்போ போயிட்டுருக்கு. சூப்பரான ஒரு திரைப்படம். வசூலையும் ஒரு செம்ம வசூல் கொடுத்துருக்கு. குறைஞ்ச பட்ஜெட்டாக இருந்தாலும் இப்போ இருக்க இளைஞர்களுக்கு ஒரு எடுத்த கதைகளமாக இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு. இந்த திரைப்படத்தை தேட்டரில் போய் ஒரு முறைக்கு இல்லை ரெண்டு முறை பாருங்கள். அந்த அளவுக்கு வைரலாகிக்கிட்டு இருக்கும். அவர் எம் எஸ் பாஸ்கர் பேசுகிற ஒவ்வொரு வசனமாக இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயங்களும் சூப்பராக எல்லா விஷயமுமே ஒரு கருத்தாக நல்லா கொடுத்துருக்காங்க. படத்தை பொறுத்த வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல வசூல். படத்தோட பட்ஜெட் ஒரு நாள் தான். தமிழ்நாட்டில் மட்டுமே இந்த திரைப்படத்தோட கலெக்ஷன் முப்பது லட்சம். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா, பெங்களூர் போன்ற இடங்களில் இந்த திரைப்படத்தோட வசூலை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு மணி கொடுத்திருந்தாலும் படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட், ஒரு பிளாக் பாஸ்டர் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம் தான் நான் சொல்ல முடியும். எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனை தான் கொடுத்துட்டு இருக்கு இந்த திரைப்படம். ஸ்பாட் தேட்டரில் போய் பாருங்கள். இளைஞர்களுக்கு இப்போ இருக்க சமுதாயங்களுக்கு எடுத்த ஒரு சூப்பர் திரைப்படம்னு சொல்லலாம். ஷோ பொறுத்த வரைக்கும் ஒரு ஷோ ரெண்டு ஷோ தான் கொடுத்துருக்காங்க. பொதுவாக படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பாஸ்டர் வசூலையும் ஒரு செம்ம கலெக்ஷன் போட்டுக்கிட்டு இருக்கு இந்த திரைப்படம் தான். இப்போ இருக்க ஜென்ரேஷனை பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் சொல்லலாம்.
அடுத்த திரைப்படம் என்று பார்த்தீங்கன்னா அவதார். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அனிமேஷன் திரைப்படமாக இருந்தாலும் பொதுவாக ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு அனிமேஷன் திரைப்படம் சூப்பரான ஒரு கலெக்ஷன் ரிப்போர்ட் கொடுத்தது. முந்நூற்றி இருபது கோடி கிட்ட இந்த திரைப்படம் வசூலை எடுத்திருக்குங்க. பொதுவாக தமிழ்நாடு மட்டுமல்ல, கேரளா, பெங்களூர் போன்ற இடங்களில் இந்த திரைப்படத்தோட வசூல் சூப்பரான ஒரு கலெக்ஷனு. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே இந்த திரைப்படம் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்திருக்கு. திரையரங்கு மட்டுமல்ல, மற்ற இடங்கள்லையும் சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். அனிமேஷன் திரைப்படம் என்றாலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு செம்ம கலெக்ஷன் கொடுக்கும் அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்திருக்கு. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கும் அளவுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம்னு சொல்லலாம். அவதாறு மிகப்பெரிய ஒரு வசூல் ரீதியாக நல்ல ஒரு கலெக்ஷனை கொடுத்திருக்கு. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, வேர்ல்டு லெவலில் ஒரு box of collection super collection. அடுத்த திரைப்படம் என்று பார்த்தீங்கன்னா பராசக்தி. சுதா சங்கர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஜெயம் ரவி அவர்கள், அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் போன்ற பதல் நடிச்சிருப்பாங்க. படத்தை பொறுத்த வரைக்கும் முதல் ஒரு டூ டேஸில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோட வசூல் ஐம்பது கோடி கிட்ட ரீச் பண்ணிச்சு. அதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் மட்டுமே இந்த திரைப்படத்தோட வசூல் இருபத்தஞ்சு லட்சம். அதனைத் தொடர்ந்து கேரளாவில் இந்த திரைப்படத்தோட வசூல் முந்நூறு லட்சம். அதனைத் தொடர்ந்து பெங்களூரில் இந்த திரைப்படத்தோட வசூலை பொறுத்த வரைக்குமே கர்நாடகா போன்ற இடங்களில் முப்பது லட்சம். குறிப்பாக இந்த திரைப்படம் வசூல் நார்மலாக ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தாலும் தமிழ்நாட்டில் மட்டுமே இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அறுபத்தஞ்சு கோடி கிட்ட ரீச் பண்ணியிருக்கு. அதனைத் தொடர்ந்து கேரளாவில் இந்த திரைப்படம் பத்து கோடி. அதனைத் தொடர்ந்து பெங்களூர், ஆந்திரா மற்றும் வேர்ல்டு லெவலில் இந்த திரைப்படத்தோட கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். நூற்றி ஐம்பது கோடியை ரீச் பண்ணிருச்சு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. படத்தோட பட்ஜெட்டே நூற்றி நாற்பது நூற்றி இருபது கோடி தான். ஆனால் அதையும் தாண்டி இந்த திரைப்படம் வசூல் எடுத்துருச்சு. ஒரு படம் வசூல் எடுத்ததால அந்த திரைப்படம் வெற்றி தான். படத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைஞ்சிருக்கு. பராசக்தி தேட்டரில் இன்னமும் போய்கிட்டு இருந்தாலும் அந்த அளவுக்கு ஷோகள் ஒன்றும் அதிகமாக கொடுக்கல. பதினொன்றரை ஷோ இல்லை ஈவினிங் ஷோ, அதனை தொடர்ந்து ஒரு ஷோ கொடுத்துருக்காங்க. பெரிய பெரிய மஹாலில் ஒன்று ரெண்டு இடங்களில் அதிகமாக ஷோகள் கொடுத்துருக்காங்க. பராசக்தி திரையரங்கில் சக்க போட்டு போட்டு வசூல் ரீதியாக ஒரு நல்ல கலெக்ஷன் தான் கொடுத்துட்டு இருக்கு. அடுத்த திரைப்படம் என்று பார்த்தீங்கன்னா சிறை. சிறை திரைப்படம் விக்ரம் பிரபு அவர்கள் நடிப்பில் ஒரு சூப்பரான ஒரு காதல் ஒரு மயக்கம் என்ன படம் போல் அந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் திரைப்படம் போல் கான்ஸ்டபிளாக நடிச்சிருந்தாலும் படத்தில் full and full and love story சிறையில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படமாக இருந்தாலும் படத்தை திரும்ப திரும்ப பார்க்கும் அளவுக்கு ஒரு தூண்டக்கூடிய ஒரு திரைப்படம். இப்போ இருக்க ஜென்ரேஷன் போய் பாருங்கள், ஒரு முறைக்கு அல்ல பல முறை பார்க்க துடிக்க ஒரு திரைப்படம் தான். பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நாற்பத்தஞ்சு கோடிக்கு மேலே ரீச் பண்ணி சூப்பரான ஒரு கலெக்ஷன். தேட்டரில் அதிர் விடுது, அந்த அளவுக்கு ஃபயராக ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்குது. சூப்பரான ஒரு திரைப்படம். விக்ரம் பிரபு அவர்களுக்கு இப்படி எந்த ஒரு திரைப்படம் அமைந்தது கிடையாது. பொதுவாக ஒரு சாதுவாக நடிக்கக்கூடிய ஒரு நல்ல நடிகர் தான் விக்ரம் பிரபு அவர்கள். படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஆறு கோடி தான். ஆனால் படத்தோட வசூலை பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கலெக்ஷன், மூணு மடங்கு நாலு மடங்கு லாபத்தை கொடுத்துருக்கு. குறிப்பாக இந்த திரைப்படம் தேட்டரில் இப்பவும் போய்கிட்டு தான் இருக்குது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் போட்டி போட்டு வெல்லக்கூடிய ஒரு குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். கலெக்ஷன் ரிப்போர்ட்டில் செம்ம கலெக்ஷன் கொடுத்திருந்தாலும் படம் மிகப்பெரிய ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக அமைந்திருக்கு. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் இந்த திரைப்படத்தோட எதிர்பார்ப்புகள் சூப்பராக இருக்குது. கலெக்ஷனும் செம்ம கலெக்ஷன் ஐம்பது கோடி கிட்ட ரீச் பண்ணிடும். சூப்பரான ஒரு திரைப்படம் தான். அடுத்த திரைப்படம் என்று பார்த்தீங்கன்னா தலைவர் தம்பி தலைமையில் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ஜீவா அவர்கள் நடிச்சிருப்பாங்க. தம்பி ராமையா போன்ற இளவரசன். படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இருட்டில் நடக்கிற ஒரு கதைகளமாக தான் இருக்கும். படத்தோட கிளைமேக்ஸ் வரைக்கும் அந்த வெள்ளை வேஷ்டி சட்டை தான் நம்ம ஜீவா அவர்கள் போட்டிருப்பார். இருந்தாலும் படத்தோட பட்ஜெட் எட்டு ஒம்பது கோடி தான். ஆனால் படத்தோட வசூல் அறுபது கோடிக்கு கிட்ட ரீச் பண்ணியிருக்கு. தமிழ்நாட்டில் மட்டுமே இருபது இருபது லட்சம். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் பதினஞ்சு லட்சம். அதனை தொடர்ந்து ஆந்திரா, பெங்களூர் போன்ற இடங்களில் பதினெட்டு லட்சம். அதனை தொடர்ந்து மற்ற தெலுங்கானா போன்ற இடங்களில் எட்டு லட்சம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கலக்கலான ஒரு காமெடி கலந்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு முந்நூறு திரையரங்கு மேலே வெளியிட்டு ஒரு சுமாரான ஒரு திரைப்படம் சைலண்டாக வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் என்பது தலைவர் தம்பி தலைமையில் என்ற திரைப்படத்தை தான் நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு பொங்கல் தினத்தில் வசூல் சிலையில் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையாளமாக ஜீவா அவர்களுக்கு அமைந்த திரைப்படம். ஜீவா அவர்களோட நடிப்புகள் சூப்பராக இருந்தாலும் படமும் வசூல் ரீதியாக சூப்பரான ஒரு கலெக்ஷன் ரிப்போர்ட்டை கொடுத்திருக்கு. மிகப்பெரிய ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படம் என்று பார்த்தீங்கன்னா மங்காத்தா. மங்காத்தா திரைப்படம் வெங்கட் பிரபு இயக்கத்தில் வெளிவந்தது. ஆக்ஷன் கிங் அர்ஜுன், அஜித் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. திரிஷா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ரீ ரிலீஸ் என்றாலுமே இந்த மாதிரி ஒரு ரெண்டு என்று இருக்கணுங்க. தல அஜித்குமார் அவர்களுக்கு செம்ம கலெக்ஷன், சூப்பரான ஒரு வசூல் ரீதியாக சூப்பர் கலெக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பர் திரைப்படமாக அமைந்திருக்கு. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கும் அளவுக்கு மங்காத்தா திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்திருக்கு. தமிழ்நாட்டில் மட்டுமே இந்த திரைப்படத்தோட வசூலை பொறுத்த வரைக்குமே பதினஞ்சு கோடி கிட்ட வசூல் பண்ணி, அதனை தொடர்ந்து ஆந்திரா, பெங்களூர், மலேசியா, சிங்கப்பூர் இடங்களில் நல்ல ஒரு வசூல் தான் கொடுத்துருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் தலை மங்காத்தாவை கொண்டு வாடும் அளவுக்கு சூப்பரான ஒரு இது. பொதுவாக தலை ரசிகரை பொறுத்தவரைக்கும் மற்ற ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்க்கும் அளவுக்கு தேட்டரில் இவ்வளோ அறு நாளுகளுக்கு பிறகு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுக்கும். ரீ ரிலீஸில் மங்காத்தா திரைப்படம் புக்கிங்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது லட்சத்துக்கு மேலே புக் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருந்தாலும் மங்காத்தா நின்று செய்கிற அளவுக்கு திறமையான ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. வசூல் ரீதியாக சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்கு. இப்பவும் தேட்டரில் பார்த்தீங்கன்னா பதினொன்றரை ரெண்டரை அந்த மாதிரி ஷோகள் அதிகமாக கொடுத்துருக்காங்க. சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திண்டுக்கல் போன்ற இடங்களில் இன்னமும் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கு. ரீ ரிலீஸில் இந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு வெற்றிகள் கொடுக்குமான்னு தெரியுமா? ரீ ரிலீஸில் தல அஜித்குமார் அவர்கள் வசூல் ரீதியாக சூப்பரான ஒரு கலெக்ஷன். அப்பவுமே வசூல் ஒரு நல்ல கலெக்ஷன் தான் கொடுத்திருந்தாங்க. ஆனால் ரீ ரிலீஸில் அதையும் மிஞ்சி ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்கு. வெங்கட் பிரபு அவர்களுக்கு ஒரு சூப்பர் லாபத்தை கொடுத்துருக்கு. படத்தை ரீ ரிலீஸ் பண்ணலாலும் இந்த மாதிரி ஒரு ரிலீஸு எந்த ஒரு என்ட்ரியும் யாருக்கும் அமையாது. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவங்களை படையப்பா கில்லியை அடித்து தூக்கும் அளவுக்கு வசூல் ரீதியாக ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் ரிப்போர்ட்டை மங்காத்தா திரைப்படம் கொடுத்துருக்கு. நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வசூல் ரீதியாக என்ன கலெக்ஷன் இருந்தால் பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம்.